அன்பு நேயர்களே வணக்கம். தினசரி காலையிலே எழுந்தவுடனே ஒரு தலத்தை நினைக்க வேண்டும், ஒரு ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். அந்த ஸ்லோகம் மொத்தம் 16 வார்த்தைகள் தான். ரொம்ப அருமையான ஒரு ஸ்லோகம். நம்ம பெரியவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு ஸ்லோகம். முதல்ல அது என்ன தலம் என்று பார்த்து விடுவோம். அந்த தலம் நகரேஷு காஞ்சி என்று சொல்லப்படுகின்ற காஞ்சிபுரம் தான் அந்த தலம். காஞ்சிபுரம்னாலே நமக்கு யாரு நினைவுக்கு வரும்? காஞ்சி வரதராஜ பெருமாள் தான் நினைவுக்கு வருவார். அவருக்கு வரதராஜன் என்று பேர், வரம் கொடுக்கறதுக்குன்னே இருக்கக்கூடிய பெருமாள். ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் பாருங்க. ராமானுஜர், கூரத்தாழ்வான் எல்லாம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாங்க. அவருக்கு கூரத்தாழ்வானுக்கு கண்ணு போயிடுச்சு, கண் பார்வை பறி போய்விட்டது. ராமானுஜர் இவருக்கு கண் பார்வை பறி போனது முதல்ல ராமானுஜருக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு அங்கே அரசியல் சிக்கல் ஒன்று இவருடைய உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை வருகின்ற பொழுது ராமானுஜருடைய காஷாய உடையை கூரத்தாழ்வான் அணிந்து கொண்டு, கூரத்தாழ்வான் தனது வெள்ளை உடையை ராமானுஜரை தரிக்கச் செய்து அவரை ஸ்ரீரங்கத்தை விட்டு முதலிலே வெளியேறும்படியாக பிரார்த்தனை செய்து அவரை அனுப்பிவிட்டு தான் அந்த சோழராஜா அந்த அரசவைக்கு செல்வதாக சரித்திரம். அதனால இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா காஷாயம் சாத்தியவர்கள் மறுபடி வெள்ளை அணிய மாட்டார்கள். ஆனாலும் ஆபத்திலே இந்த காரியத்தை, அதுவும் வைணவத்துக்காக வைணவ நெறிக்காக அவர் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது இல்லையா, அதற்காக அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அது இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவத்தில் வெள்ளை சாத்துப்படி உற்சவம், வெள்ளை சாத்து உற்சவம் பண்ணிட்டே ராமானுஜருக்கு ஒன்று அந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒன்று நடக்கும். அப்போ அவருக்கு அந்த அரசவையில போய் கண் பறி போயிடுது. கண் பறி போன உடனே திரும்ப மேல்நாடு போயிட்டு திருநாராயணபுரம் எல்லாம் சரி பண்ணிட்டு திரும்ப இந்த சோழ அரசனுடைய மறைவுக்கு பின்னாலே இப்பொழுது நிலைமை சரியாக இருக்கிறது, திருவரங்கத்துக்கு வரலாம் என்று சொல்லி ராமானுஜர் திருவரங்கத்துக்கு வருகிறார். திருவரங்கத்துக்கு வரும்போது தான் தெரியுது இந்த கூரத்தாழ்வானுக்கு கண் போயிற்று. அவருக்கு ரொம்ப கஷ்டம். யாருக்கு? ராமானுஜருக்கு. கூரத்தாழ்வானுக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. கூரத்தாழ்வான் கண் போன பிறகு தன்னுடைய கண் பார்வை பறிபோய் விட்டது என்று எந்த இடத்திலேயும் அவர் புலம்பவில்லை. என்னை நம்புகின்ற இறைவன் எனக்கு கண் பார்வையை கெடுத்து விட்டானே என்று நிந்தனை செய்யவில்லை. தன்னுடைய குரு தன்னை இக்கட்டிலே மாட்டிவிட்டு சென்று விட்டாரே என்று வருத்தப்படவில்லை.
அவர் கண்ணை இழந்ததற்காக எந்த விதமான துக்கமும் இல்லை. ஆனால் அவருடைய குருவாகிய ராமானுஜருக்கு தன்னுடைய சீடனுக்கு தன்னாலே கண் பார்வை போய்விட்டதே, அவர் துன்பப்படுவாரே என்கிற ஒரு வருத்தம் அதிகமாக இருந்தது. உடனே அவர் கூரத்தாழ்வானுக்கு ஒரு யோசனை சொல்லுகின்றார். என்ன யோசனை சொல்லுகின்றார் அப்படின்னு சொன்னா, நீ போய் பெருமாள் கிட்ட வேண்டிக்கோ, பெருமாள் கிட்ட நீ பிரார்த்தனை பண்ணால் உனக்கு கண் பார்வை திரும்ப கிடைத்துவிடும், அதற்காக நீ பிரார்த்தனை செய்து வா அப்படின்னுட்டு இவர் சொல்லிடுறார். ஆனா ஸ்ரீரங்கத்து பெருமாள் கிட்ட போய் நிக்காது, நீ எங்க போய் தெரியுமா இந்த பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்? ராமானுஜருக்கு அனுபவம் இருக்கு, பல இடங்களிலே அவரை காப்பாற்றி, அதனால அவருடைய திரு ஆராதனை பெருமாளா அதை வச்சுக்கிட்டார். அதனால நான் கைங்கரியம் பண்ண இல்லையா, தீர்த்த கைங்கரியம் பண்ண இல்லையா, அந்த காஞ்சிபுரத்துக்கு போ, அவர்தான் வரதராஜ பெருமாள், வரம் கொடுப்பதிலேயே அரசனாக இருக்கக்கூடிய பெருமாள். வேதாந்த தேசிகர் சொல்றார் இல்லையா, மம பிதுரார்ஜிதம் என்கிறார் இல்லையா, என்னுடைய அப்பா வச்ச சொத்து, பரம்பரையா இருக்கக்கூடிய சொத்து இந்த வரதராஜன். இந்த வரதராஜன் கிட்ட இருக்கும் பொழுது எனக்கு வேறு செல்வம் என்ன வேண்டும் அப்படின்னு சொல்றார் இல்லையா, வைராகிய பஞ்சகத்துல சொல்றார் இல்லையா. அந்த மாதிரி இவர் நேரா அங்க போய்ங்கிறார். அந்த பெருமாளுக்கு பேரு பேர் அருளாளன்னு பேரு. பேருக்கு அருளாளன் கிடையாது, பேர் அருளாளன், மிகப்பெரிய அருளாளன். அவனிடத்துல போனா அவன் எந்த வரம் கொடுப்பதற்கும் தயங்க மாட்டான். பக்தர்களுக்கு வாரி வாரி வரம் தருகின்ற வள்ளல் அந்த வரதராஜன். நான் ராமானுஜரையே தந்துட்டார் இல்லையா. அந்த அரையர் போய் ஆடி பாடி உனக்கு என்ன வேணும்னு சொன்ன உடனே ராமானுஜரை தரணும்னா அந்த ராமானுஜரை அனுப்பி வச்சவர் இல்லையா. ராமானுஜரை விடுறதுக்கு யாருக்காவது மனசு வருமா? அப்ப ராமானுஜரையே கேட்ட வரமா தருகிறார் என்று சொன்னால் அவன் எப்பேற்பட்ட ஒரு வள்ளலாக இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு வள்ளலை தினசரி காலையில நினைச்சுக்கணும். ராமானுஜர் வடநாட்டு யாத்திரை போறார், யாதவ பிரகாசர் அழைச்சிக்கிட்டு போறார். அங்க போன உடனே அவருடைய உயிருக்கு ஆபத்து என்பது தெரிந்து கோவிந்த பெருமாள் அவர் ஆசிரியர் தீட்டி வைத்த அந்த மறைமுகமான திட்டத்தை சொல்லி, நீ காசிக்கு போனா காசியில வெள்ளத்தோட வெள்ளமா உன்னை சமாதி ஆக்கிறதுக்காக முடிவெடுத்து விட்டார், அந்த கொள்கைக்கு விரோதமாக இருப்படியால் நீ இவர் இப்படி ஒரு திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார், அதனால நீ எப்படியாவது தப்பிச்சுக்காண்ணா அப்படின்னுட்டு அவரை காட்டிலேயே விந்திய மலை காடுகளில் விட்டுட்டு போயிடுறார். அப்போ இந்த ராமானுஜரை காப்பாற்றி நமக்கு தந்தது யார் அப்படின்னு சொன்னா திருவரங்க பெருமாள் தரல. எந்த பெருமாள் தந்தாரு? வரதராஜ பெருமாள் தான் தந்தார். வரதராஜ பெருமாளும் அந்த தாயாரும் வந்து தான் என்ன பண்றாங்க, ஒரு வேடன் வேடுவச்சி உருவத்திலே வந்து வழி தெரியாமல் காட்டிலே, வழி தெரியாமல் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அர்த்தம் இருக்கு. ஏன்னா இவர் சாதாரணமாகவே ராமானுஜர் வந்து அடுத்து தான் என்ன பண்றது, தான் லௌகீகத்திலே இருக்கிறதா ஆன்மீகத்திலே இருக்கிறதா, நம்ம என்ன பண்றது, நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒரு மனைவி, இப்போ குடும்ப சிக்கல்கள், ஆன்ம பயணம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது இல்லையா? What next அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது அவர் வேற யார்கிட்டையும் போகல, திருக்கச்சி நம்பிகள் மூலமாக எனக்கு நல்வார்த்தையை அருளி செய்ய வேண்டும், எனக்கு வழிகாட்ட வேண்டும். அப்பையும் வழிகாட்டினார். விந்தியமலை காட்டிலே தடுமாறி நிற்கின்ற பொழுது அவர் கூடவே வேடன் வேடுவச்சி இந்த உருவத்திலே வந்து தாயாரும் பெருமாளுமே சாட்சாத் வந்து அங்க கொண்டு போய் விட்டார். விடுகின்ற பொழுது அவருக்கு எந்த ஊருன்னுட்டே தெரியல. அப்ப போய் கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வர சொல்றாரு. அவர் போய் தண்ணி எடுத்துட்டு வரதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவங்க காணோம். உடனே விசாரிக்கிறார், இது எந்த ஊருன்னுட்டு. அங்க ஒரு விமானம் தெரிகிறது பார், உனக்கு ஊர் தெரியலையா என்கிறார். அந்த விமானம் புண்ணிய கோடி விமானம். தக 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 என்று காலை கதிரவன் ஒளியிலே ஜொலிக்கக்கூடிய அந்த விமானமானது இவருடைய அக இருட்டை நீக்கி இவருடைய ஆன்ம ஒளியை பிரகாசிக்க செய்கிறது. அதுதான் புண்ணிய கோடி விமானம். இந்த கதையை தினமும் ஒரு தரமாவது நம்ம நினைத்து அந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் நினைத்து இந்த சுலோகத்தை சொல்ல வேண்டும். இப்ப சுலோகம் சின்ன சுலோகம், இதை டெய்லி சொன்னா நமக்கு எந்த விதமான தொல்லைகளும் வராது, நம்முடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையா இருக்கும். அதுக்காகவே இந்த ஸ்லோகம் நம்முடைய நேயர்களுக்காக. காஞ்சி நிவாசம் கமனீய காத்திரம் கிருபாதி பூர்ணம் கருணாநிவாசம் வேதாந்த வேத்யம் விசத பிரபாவம் வேதாந்த சாரம் வரதம் நமாமி. அவ்வளவுதான் ஸ்லோகம். காஞ்சி நிவாசம், காஞ்சியிலே வாசம் புரிகின்றான். காஞ்சி நிவாசம் நகரேஷு காஞ்சி இல்லையா? கமனீய காத்திரம் கிருபாதி பூர்ணம், பூர்ணமான கருணை கிருபையை உடையவன், கருணைக்கு எல்லை கருணாநிவாசம், கருணையே ஒரு இருப்பிடமாக கொண்டிருப்பவன். வேதாந்த வேத்தியம், இந்த வேதத்தினுடைய உச்சி பாகத்திலே இந்த பிரமாணம் சொல்லுது இல்லையா, எது பிரம்மம் எது பரபிரம்மம் என்னட்டு. அது யாரு? காஞ்சிபுரத்தில் இருக்கிற பேரருளான் தானே. அவருடைய பிரபாவம் என்ன சொல்லி மாடுமா என்ன? வேதாந்த விஷயத்தினுடைய சாரமாக யார் இருக்கிறார்? அந்த பெருமாள் தானே இருக்கிறார். அவர் பேர் என்ன? வரதன், வரதன், வரதன்.
இல்லையா? அந்த வரதனை நமாமி, நாம் தினமும் வணங்குவோம். எவ்வளோ அழகான ஸ்லோகம் பாருங்க. 16 சொற்கள் தான், ஒரு 30 செகண்டுக்கு மேல ஆகாது. காஞ்சி வரதனையும் அந்த புண்ணிய கொடி விமானத்தையும் நினைத்து கொண்டு இதை சொல்பவர்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த தொல்லையும் இல்லை, எந்த துக்கமும் இல்லை.